श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. यस्य वाक्कृतिपर्यन्ता यतिराजसरस्वती तस्मै वेदान्तगुरवे भूयो भूयो नमो नमः. शुद्धविज्ञानघनस्वरूपं विज्ञानवित्राणनबद्धदीक्षं दयानिधिं देहभृतां शरण्यं देवं हयग्रीवमहं प्रपद्ये. श्रीवत्सजह्नमिश्रेभ्यः नममुक्तिमधीमहे यदुक्तयत्रयीकण्ठे யாந்தி மங்களசூத்திரதாம். ஆழ்வானுடைய அத்தியுதமான சுந்தரபாகுஸ்தவத்தை நாம இப்ப அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்ரீமந்தௌ ஹரிச்சரணௌ சமாஸ்ரிதோஹம் ஸ்ரீராமாவரஜ முனீந்திர லப்தபோதः நிர்பீகः ததைஹ சுந்தரோருபாஹும் சோஷ்யே தச்சரணோ சரண விலோகனாபிலாஷி. இது முதல் ஸ்லோகம். இந்த முதல் ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை பார்ப்போம். இந்த எம்பெருமான ஸ்தோத்திரம் பண்ணோம்னாக்க அதுக்கு ஒரு தகுதி வேணுமே. அந்த தகுதி என்னென்ன இருக்கா என்ன கேட்கிற முதல்ல. அந்த தகுதி இருக்கு, எனக்கு இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, நான் அந்த எம்பெருமானுடைய திருவடியை ஆசிரியிச்சவன், அந்த திருவடியில சரணாகதி பண்ணினவன், அந்த சரணாகதி பண்ணினன்ற ஒரு பெரிய ஒரு தகுதி இருக்கிறதுனால நான் அவனை ஸ்தோத்திரம் பண்றேன்னு சொல்லி சொல்ற. அபூதபூர்வம் மம பாவி கிம் வா சர்வம் சஹே மே சகஜம் ஹி துக்கம் கிந்து த்வதக்ரே சரணாகதானாம் பராபவோ நாத நதேன ரூபஹா. இது ஆளவந்தார் சாதிக்கிற ஒரு விஷயம். நான் கஷ்டப்படுறதுன்றது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. நான் எத்தனையோ நாள் எவ்வளோ பிரகாரமாக கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். அதே மாதிரி கஷ்டத்தை மேல் மேலும் எனக்கு என்னுடைய கர்மாவனால அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கும் நான் தயங்கலை. ஆனா எனக்கு இப்போ ஒரு தகுதி இருக்கு, ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கு. என்ன குவாலிஃபிகேஷன்னா, உன் திருவடியில சரணாகதி பண்ணினவன்ற ஒரு பேர் இருக்கு. இப்படி உன் திருவடியில சரணாகதி பண்ணினவன்ற பேரோட இருந்துட்டு இருக்கச்சே எனக்கு கணக்கு மறுபடியும் ஒரு கஷ்டம் வந்ததுன்னாக்க எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, உமக்கு தான் அது இழுக்காதுன்னு ஆளவந்தார் சாதிக்கிறார். அந்த மாதிரி எம்பெருமான ஸ்தோத்திரம் பண்றதுக்கு இத்தனை நாள் வரைக்கும் நான் தகுதியற்றவனாக இருந்தாலும் இருந்திருக்கலாமா என்னமோ. ஆனா இப்ப எனக்கு ஒரு தகுதி ஏற்பட்டிருக்கு. அது என்னது அப்படின்னு கேட்டேன், உன் திருவடியில சரணாகதி பண்றதுன்றது. அந்த சரணாகதி பண்ணதோடு மாத்திரமில்ல, இன்னொரு ஒரு விஷயமும் இருந்துருக்கு. ஸ்ரீ ராமாவரஜ முனீந்திர லப்தபோதகம், எம்பெருமானாருடைய அனுகிரகம் எனக்கு சம்பூர்ணமாக இருந்துருக்கு. என்னுடைய சத்தையே அவர் அந்த எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலதான், அதாவது எம்பெருமானாருடைய அனுகிரகத்தினாலதான் ஏற்பட்டது. ஆகையால எனக்கு ஒரு சத்தை சத்தை அப்படின்னாக்க நான் வஸ்துவாக இருக்கிறதுன்றதே இருக்க, இது அவரால் தான் ஏற்பட்டது. இப்ப இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன் எனக்கு இருக்கிற அப்படின்னால நான் உண்மை ஸ்தோத்திரம் பண்றேன்னு நிர்பீகா ததைக சுந்தரோருபாகும் ஸ்தோஷே தச்சரண விலோகனாபினாஷி. உம்முடைய திருவடியை சேவிக்கணும் கதா கதான்னு சொல்லிட்டு உம்முடைய திருவடியை சேவிக்கணுன்ற ஒரு ஆசையினால உம்மை நான் ஸ்தோத்திரம் பண்றேன் நானே. ஆகையால தச்சரண விலோகனாபிலாஷின்னு சொல்லச்சே தச்சப்தத்தினால் பூர்வோக்த பராமர்சம். நான் எம்பெருமானாருடைய திருவடிகளை நான் பார்க்கறதுக்கு முடியாது போயிடுத்து, அந்த திருவடிக்கு கைங்கரியம் பண்ண முடியாத போயிடுத்து. இந்த சந்தர்ப்பம்ன்றது இருந்துருக்க எம்பெருமானாரையும் பாஷ்யக்காரரையும் அதாவது ராமானுஜரையும் என்னையும் பிரிச்சுட்டு, ஆகையால மறுபடியும் அந்த எம்பெருமானாருக்கு கைங்கரியம் பண்ணும்படியான ஒரு பாக்கியத்தையும் அந்த திருவடிகளை நான் மறுபடியும் சேவிக்குவதற்கும் உண்டான ஒரு பாக்கியத்தையும் அதை எதிர்நோக்கி இருந்துருக்கிற நான் உம்மை நான் ஸ்தோத்திரம் பண்றேன். இது பிரயோஜனம். இந்த சுந்தரபாகு ஸ்தோத்திரம் ஸ்தவம் பண்ணின பிரயோஜனம். அதாவது இதுக்கு ஒவ்வொன்றும் இதுல வஸ்து நிர்தேசம் பிரயோஜனம் இதெல்லாம் வந்து ஒரு கிரந்தத்திற்கு விஷயமாக சொல்றது. இங்க ஆசீர் நமஸ்கிரியா வஸ்து நிர்தேசம்னு சொல்லத்தே வஸ்து நிர்தேசம்ன்றது சுந்தரபாகுவை ஸ்தோத்திரம் பண்றதுதான் இங்க. அதை வஸ்து நிர்தேசம் வந்து முதல்ல சொல்லிட்டு அங்க வந்து இப்ப இதனால இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னு கேட்டா தச்சரண விலோகனாபிலாஷின்னு தச்சரணம்ன்றதுனால அந்த எம்பெருமானாருடைய திருவடிகளை சேவிக்கணும்ன்றதுனால அதை வந்து ஸ்ரீரங்கி ஸ்ரீஹி வர்த்ததாம் ஸ்ரீச்ச வர்த்ததாம் அது அப்படின்னு எல்லாம் ஒரு கடைசியில சொல்ற அந்த உபக்கிரம உபசம்ஹார நியாயம்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல சொன்னதையும் முதல்ல கடைசியில சொன்னதையும் சேர்த்து நாம படிச்சோம்னாக்கா இதுதான் நிலைப்பாடுன்றது ஏற்படுறது. ஆகையால இந்த முதல் ஸ்லோகத்தினால அந்த சுந்தரபாகுவை ஸ்தோத்திரம் பண்றதுக்கே எனக்கு சம்பூர்ணமான தகுதி இருக்கு. நான் நிர்பீக்கமாக ஐயோ நாம பண்ணலாமா, நான் இதுல என்னென்ன நகிசுனாலேடாப்பி பாகீரத்தின்னு இவரே சொல்லி சொல்ற. கங்காஜலம் இருக்கு, கங்காஜலத்துல வரச்சு எல்லாருக்கும் பரிசுத்தமாக்குறது கங்காஜலம். நாம ரொம்ப அபவித்திரனாக இருந்துருக்கேன், நான் தொட்டா கங்காஜலத்துக்கு ஏதான தோஷம் வந்துருமோ என்னமோன்னு நாம பயப்படுறோம் இல்லையோ. அப்ப நகிசுனாலேடாப்பி பாகீரதி, நாய் மாதிரி எளப்பமான ஜந்து வேற எதுவும் கிடையாது. நாய் என்ன பண்ணும், அந்த கங்கையில ஜலம் போனா கூட அது வந்து நாக்கால தான் அது நுணாசி தான் அது சாப்பிட முடியுமே தவிர நான் தீர்த்தம் தாகம் வந்துன்னாக்கா அதால உறிஞ்சி சாப்பிட முடியாது நாய்க்கு. ஆகையால அது நாயுடைய நாக்கு பட்டுருத்தோ அது அசுத்தமா போயிடுத்துன்னு கங்காத ஜலத்துக்கு எதனா அசுத்தம் ஏற்படுமான்னா அது ஏற்படாது. அந்த மாதிரி நான் ஸ்தோத்திரம் பண்றதுனால பெருமாளுக்கு எதனா ஒரு இழுக்கு வந்துருமோ அப்படின்னு இதுக்கு முன்ன நான் பயப்பட்டேன். இப்ப நான் அந்த பயம் இல்லை எனக்கு. ஏன் பயம் இல்லைன்னா நான் எம்பெருமானாருடைய திருவடியை ஆசிரியச்சிருக்கேன், அவர் மூலமாக எம்பெருமானுடைய திருவடியில சரணாகதி பண்ணிருக்கேன். இதுக்கு மேல எனக்கு என்ன பயம் இருக்கு? நான் நிர்பீக்கனாக அந்த ராமானுஜருடைய திருவடிகளுக்கு மறுபடியும் கைங்கரியம் பண்ணணுன்ற ஒரு பரம பிரயோஜனத்துக்காக நான் அவரை சுந்தரபாகு ஸ்தோத்திரம் பண்றேன்னு முதல் ஸ்லோகத்தினால சொன்னார். சுந்தராயுத புஜம் பஜாமஹே விரக்ஷசண்டமய மத்ரிமாஸ்ரிதம் யத்ர சுப்ரதித நூபுராபகா தீர்த்தமர்த்தித பலப்பிரதம் விதுஹு. இந்த சுந்தரயுத புஜம் பஜாமகே அற்புதமான ஒரு ஸ்லோகம், ரெண்டாவது ஸ்லோகம். இந்த சுந்தரபாகுவை நான் அடைகிறேன்னு சொல்லி சொல்ற. இது சிலம்பாறு என்பதாக பேர். சம்ஸ்கிருதத்துல நூபுர கங்கைன்னு சொல்லி சொல்லுவா. அந்த சிலம்பாறு பாயக்கூடியதாக இருந்திருக்கிறது அந்த தென் திருமாலிரும் சோலை என்பது. அந்த திருமாலிரும் சோலை தெற்கே இருந்திருக்கிற திருமாலிரும் சோலை, இதுவும் ஒரு ரிஷபாத்ரின்னு தான் இதுக்கும் பேரு. திருவேங்கடத்துக்கும் ரிஷபாத்ரின்னு தான் பேரு. அந்த ரிஷபாத்ரியில எம்பெருமான் எழுந்தருள் இருந்துருக்கார். இந்த சிலம்பாருக்கு ஒரு ஏற்றம். பெருமாள் வாமனாவதாரம் எடுத்து பலி சக்கரவர்த்தி இடத்துல மூவடி மண் தாராய் என்றெல்லாம் பிரார்த்தனை பண்ற. அப்படி பிரார்த்தனை பண்ணச்சே பலி சக்கரவர்த்தியும் அதுக்கு அங்கீகரிச்ச பிற்பாடு வாமனனே திரிவிக்ரமனாக அவதாரம் பண்ற. அப்படி திரிவிக்ரமனாக அவதாரம் பண்ணும் பொழுது அந்த எம்பெருமான் திருவடியை அளந்த ஒரு முதல் அடியினால இந்த பூலோகம் மொத்தத்தையும் அளந்தார். ரெண்டாவது அடியினால ஆகாசத்தில் இருக்கக்கூடிய சொர்க்காதி லோகங்கள் அந்தரிக்ஷ லோகங்கள் எல்லாத்தையும் ரெண்டாவது அடியினால அளந்தார் என்பது சொல்றது. இது பிரம்மலோக பர்யந்தமாக அந்த திருவடி அங்க போனதுன்னு சொல்லி சொல்ற. அற்புதமாக சுவாமி தேகலி சஸ்துதியில ஒரு ஸ்தோத்திரம் ஒரு ஸ்லோகம் சாதிக்கிறார். அந்த ஸ்லோகம் பிரகாரத்துக்கு பார்த்தோம்னா முக்தாவிதானம் இந்த நட்சத்திர கூட்டங்களோடு இருந்துட்டு இருக்கிற ஆகாசம்லாம் அந்த எம்பெருமானுக்கு வாமனனுக்கு ஒரு விதானம் மேல் கட்டு மாதிரி இருந்துட்டு இருக்குதான். அந்த வாமனனே மேல மேல வளர்ந்து வளர்ந்து திரிவிக்ரமனாக ஆகும்பொழுது அவர் கிரீட்டத்துல சாத்திக்கக்கூடிய ஆபீடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆபரணமாக அதாச்சா கிரீட்டத்துல போட்டுக்கிற மாதிரி. அதுவே இன்னும் பெருமாள் மேல வளரச்சே முக்தாகாரமாக ஆயிடுதான். அந்த கழுத்துல போட்டுக்கக்கூடிய ஆகாரம் அந்த ஒரு முக்தாகாரமாக ஆயிடுச்சுன்னு அது இன்னும் வளர்ந்தேறான். அப்படி வளர்க்கச்சு வளரச்சே அப்ப என்னாச்சுன்னா இடுப்புல சாத்தின்னு இருக்கக்கூடிய ஒரு அரணால்னு சொல்லி நம்ம சொல்றோமே அந்த மாதிரி அந்த கட்டியில சாத்திக்கக்கூடிய ஆபரணமாக ஆயிடுதான். அதுக்கப்புறமா இன்னும் வளர்ந்தேறான். அந்த வளர்ந்து இருக்குச்சே பெருமாள் திருவடியில சாத்திக்கக்கூடிய தண்டையாக ஆயிடுத்து, நூபுரமாக ஆயிடுத்துன்னு சொல்லி சொல்றார். இப்போ அந்த திருவிக்ரம அவதாரத்துல பிரசக்த மதுனாவிதி பிரணிஹிதை சபரியோதகைஹி சமஸ்த துரிதச்சிதான் நிகம கந்தினா தொந்தையே அசேஷம் அவிசேஷதா ஜெகதஞ்சனாத்ரீசிது சராசரம் அசீகர சரணபங்க ஜெயனாங்கிதம்னு இந்த எம்பெருமான் இது என்ன பண்ண அப்படின்னா தயாதேவியினுடைய பிரேரணையினாலதான் திருவிக்கிரமனாக அவதாரம் பண்ணார். அந்த திருவிக்கிரமனாக அவதாரம் பண்ணச்சே அந்த பெருமாளுடைய திருவடி பிரம்மலோக பர்யந்தம் போச்சான். அந்த பிரம்மலோக பர்யந்தம் வந்த உடனே பிரம்மா அந்த திருவடியை பார்த்த உடனே தன்னுடைய கமண்டல வச்சுட்டு அந்த திருவடிக்கு அபிஷேகம் பண்ணேறான். புருஷ சூக்தத்தை சொல்லி அபிஷேகம் பண்ணேறான். அந்த புருஷ சூக்தத்தை சொல்லி அபிஷேகம் பண்ணி அவர் திருவடியிலேருந்து வந்த தீர்த்தம் இருந்துருக்கு, அது விழுந்த தீர்த்தமே தான் சப்த ஸ்ரோதமாக ஏழு ஏழு விதமாக பிரிந்து கங்கையாக ஆச்சுன்னு சொல்லி அங்க ஸ்ரீமத் ராமாயணத்துல பாகவதத்துல இன்னும் பல புராணங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த மாதிரி இப்ப வரச்ச என்ன ஆச்சுன்னா அந்த பெருமாள் திருவடிக்கு அபிஷேகம் பண்ற பிரம்மா அபிஷேகம் பண்ணச்சே பெருமாள் திருவடியில இந்த தண்டை இருந்துட்டு இருக்கு, ஒரு ஆபரணம் திருவடியில சாத்தின்னு இருக்கிற ஒரு ஆபரணம். அந்த ஆபரணத்து மேலையும் அது விழருது. அது விழச்சே அந்த ஜலம் இருக்க இந்த ஆபரணத்து மேல விழுந்த திருவடி பட்டு திருவடி மேல இந்த ஆபரணத்துல பட்டு ஆபரணத்துல இருந்து அந்த வந்து விழச்சே அது ஒரு தனி தாரையா போறதாம். அந்த பெரிய தாரையா வந்தது கங்கையாச்சு. இந்த தனி அந்த சிலம்புல இருந்து வந்த ஆறு இருக்க அதுக்கு அந்த தாரை இருக்க அது சிலம்பாறுன்னு பேரு. அதுதான் நூபுர கங்கை என்பதாக பேரு. அந்த சிலம்பாறு பாயக்கூடிய ஸ்தலம் அந்த திருமாலிரும் சோலை. அந்த திருமாலிரும் சோலைக்கு அது ஒரு ஏற்றம். அதுதான் அந்த இஷ்ட சித்திக்காகவே ஏற்பட்ட ஸ்தலமாக இருந்துருக்குன்னு சொல்லி சொல்ற. விரட்சண்டமயமத்ரிமாஸ்திதம் சுந்தராயுத புஜம் பஜாமஹே.
அங்க திருமாலிரும் சோலை இருந்துருக்க கதள வகுல ஜம்பூ பூக மாகந்தே இப்படி ஒரு நிறைய ஒரு புஷ்பங்கள் அங்க பார்த்தோம்னாக்கா நிறைய மரங்கள்லாம் இருந்துட்டு இருக்கும். விருட்சம் ஒவ்வொரு விருட்சமும் எப்படின்னா மகிழ மரம் இருக்கும், கம்முன்னு வாசனை அடிச்சுட்டு இருந்துட்டு இருக்கும். நாவல் மரம் இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த சம்பக புஷ்பம்லாம் புஷ்பிக்கிறது இருக்க கொஞ்சம் கொஞ்சம் போத்துன்னா அது பெருசா போயிடுமா அது. இப்படி கதம்ப மரம், இப்படி பல மரங்கள்லாம் அப்படியே தோப்பு தோப்பா தோப்பு தோப்பா இருந்துட்டு இருக்குமா அந்த இடத்துல வச்சு மாமரங்கள் இப்படி எல்லாம் கிட்ட கிட்ட இருந்துட்டு அது ஒரு பெரிய சோலையாக இருந்துட்டு இருக்கான். இந்த சோலையா இருக்கிறது தான் அந்த க்ஷேத்திரத்துக்கு திருநாமமாக ஆயிடுத்து திருமாலிரும் சோலை என்று திருமாத்து. அப்படிப்பட்ட அந்த திருமலையில அந்த பெருமாள் எழுந்தருளி இருந்துருக்கு. அவர் எப்படிப்பட்டவரார்னா விருட்சகண்டமயம் அத்ரிமாஸ்திதம், விருட்சகண்டமயமான அத்ரி அந்த மலையை அவர் ஆசிரயிச்சிருக்கிறான், அந்த பெருமாள் ஆசிரயிச்சிருக்கிறான். இந்த மலையில நாம வாசம் பண்ணுவோம் என்பதாக பெருமாள் தீர்மானம் பண்ணிட்டு அந்த மலையிலையும் மலையில வாசம் பண்றாராம். ஆகையால சோலைமலை இரும் சோலை திருமாலிரும் சோலைமலை இப்படி எல்லாம் சொல்லி இதுல ரொம்ப ரொம்ப பிரசித்தமாக புகழப்படுகின்ற ஒரு அற்புதமான மலை அது. அந்த மலையில எம்பெருமான் எழுந்தருள் இருக்கு. அவர் எப்படி இருக்குன்னா சுந்தராயுத புஜம் பஜாமஹே, அழகிய தோளை உடையவராக எழுந்தருள் இருந்திருக்கிறான். அப்படின்னா என்ன, அப்படிப்பட்ட ஒரு அந்த தோள் அழகு, அந்த தோள் கண்டார் தோளே கண்டார் தாள் கண்டார் தாளே கண்டார்னு கம்பநாட்டு ஆழ்வான் ராமனுடைய தோள் அழகை அனுபவிக்கிற மாதிரி அந்த சுந்தர பாபுன்னு சொல்லிட்டு அவருடைய தோள் அழகுன்றது இருக்க ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். அங்க மூலவர் சுந்தரராஜ பெருமாள், உற்சவரும் சுந்தரராஜ பெருமாள், சுந்தர பாகு அப்படின்றவர் பக்கத்துல எழுந்துள்ளிருப்பேன், கௌதுக பேரமாக இருப்பேன். அந்த கௌதுக பேரமும் பெருமாள் உற்சவர் அளவு அவ்வளவு பெரியவராகவே இருந்துட்டு இருப்பேன். ரொம்ப ரொம்ப ஏர் திருவுடையான் அப்படின்னு அனண்ட ஒரு சன்னதி இருந்துருக்கு. இப்படி ஒரு அற்புதமான ஒரு பெருமாள் அந்த சுந்தர பாகு அவருடைய தோள் அழகுல ஆசிரயிச்சு அவரை சொல்லி சொல்ற சுந்தராயுத புஜம் பஜாமகே, இப்படி நீண்ட தோள்களையுடைய அழகிய நீண்ட திருத்தோள்களையுடைய எம்பெருமானை பஜாமகே நாம் சேவிக்கிறோம் என்று சொன்னார். அந்த மலை எப்படி இருக்கு? அந்த திருமாலிரும் சொல்ல மலை இருந்துருக்குன்னா, யத்ர சுப்ரதித நூபுராபகா தீர்த்தமர்த்தித பலப்பிரதம் விதுஹு. யத்ர சுப்ரதித நூபுராபகா, சுப்பிரசித சிலம்பாறு நூபுரகங்கை என்றே பிரசித்தமாக இருந்திருக்கிற என்று சுப்பிரசித நூபுராபகா நூபுரம் நூபுரகங்கை என்று பெயரை உடைய விளங்கக்கூடிய ஒரு திவ்ய தீர்த்தம். அர்த்தித அது எப்படி பண்ணோம் அப்படின்னா அர்த்தித பலப்பிரதம் விதுகு அப்படின்னா நாம என்னென்ன பலத்தை விரும்புறோமோ அத்தனை பலன்களையும் அந்த நூபுர கங்கையே கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கிறதாக சொல்லி சொல்ற. நாம அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சீனின்னு சொல்லி தேவப்பெருமாட இதே ஆழ்வான் மங்களாசாசனம் பண்ற. சீனிதின் நிதிமுபாரமர்த்தினாம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுஹృதம் தயாநிதிம் தேவராஜம் அதிராஜம் ஆசிரியன்னு சொல்லி தேவப்பெருமாளை மங்களாசாசனம் பண்ற. நாம என்னென்னலாம் பிரார்த்தனை பண்றோமோ நாம பிரார்த்தனை பண்ற எல்லாம் நாம வேண்டிட்டெல்லாம் கொடுக்கவராக எழுந்தருள் இருக்கார் அந்த தேவப்பெருமாள். கருத வரந்தரும் நம் அத்திகிரி திருமால் என்று சொல்லி சொன்னார். இப்ப என்ன சொல்றார் அப்படின்னா அங்க எழுந்தருள் இருக்கிற சுந்தரபாகு வரைக்கும் போவானாமா. அந்த நூபுர கங்கையே நாம பிரார்த்திச்சதெல்லாம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கோம். அது பெருமாளுடைய ஸ்ரீபாத தீர்த்தம். பெருமாளுடைய ஸ்ரீபாத தீர்த்தம்னு சொன்னா ஸ்ரீபாத தீர்த்தத்துக்கு பெரிய மகத்துவம் இருந்துட்டு இருக்கு. அந்த திருவடி தீர்த்தத்துக்கு, இது பாகவதோத்தமாளுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்துக்கு எப்படி இது இருந்துருக்கோ ஆகையால அந்த மாதிரி பெருமாளுடைய இதே ஸ்ரீபாத தீர்த்தமாச்சே, அந்த திருவடியிலேருந்து நேரம் விழுந்ததாச்சே. அதை இன்னும் சொல்லி சொல்ற தேசிகன் ஹம்ச சந்தேசத்துல சொல்லச்சே நடஜட்டாஸ்பர்ச சூன்யா விபாத்தின்னு சொல்லி சொல்ற. இந்த கங்கைக்காவது ஒரு சின்ன குறை சொன்னா சொல்லலாமா? இந்த ஜலத்துல தலை முடி இருந்தாக்கா அது அசுத்தமாயிடும். இப்போ அந்த கங்கை பூமிக்கு வரச்சே சிவபெருமானுடைய தலையில விழுந்து அதுக்கப்புறமா தான் கீழே வருது. அப்ப நடஜட்டாஸ்பர்சன்னு சிவபெருமானுடைய ஜட அந்த தலை முடியினுடைய சம்பந்தம் பெற்றதுனால அதுக்கு ஒரு கால் அந்த கங்கைக்கு ஒரு தோஷம் சொன்னாலும் சொல்லலாம். ஆனா இந்த சிலம்பாறுன்னு சொல்லக்கூடிய நூபுர கங்கை இருக்க, இந்த நூபுர இருக்கு, இது வந்து அந்த சிவபெருமானுடைய தலைமுடியினுடைய சம்பந்தமும் இல்லாததான அந்த பெருமாளுடைய சாட்சாத் அந்த நேர் திருவடி சம்பந்தத்தை பெற்றதாக இருக்கிற அப்படின்னால இதுக்கு விசேஷம் என்பதாக சொல்லி சொல்லி சொல்ற. இது ஆகையால இங்க வந்து இந்த பாகவதாளுடைய ஸ்ரீபாத தீர்த்தம் எல்லாவற்றுக்கும் பிராயச்சித்தமாக நாம சொல்லி நாம அந்த ஸ்ரீபாத தீர்த்தத்தை சாப்பிடுறோம். பாதோதக நிஷேவனம்னு சொல்லிட்டு அந்த சர்வ பாப பிராயச்சித்தமாக ஆச்சாரியாளுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை நாம செய்யணும். பிரதமாச்சாரியனாக இருக்கிற எம்பெருமானுடைய ஸ்ரீபாத தீர்த்தம் இது. நம்மளுடைய எல்லா பாப்பமும் போயிடுச்சோம்னாக்கா சர்வ பலமும் அது கொடுக்கக்கூடியது தானே அது. அப்ப இந்த பலம்ன்றது நாம பெறவிட்டாத பண்றது நம்மளுடைய பாப்பம். அந்த பாப்பங்கள் எல்லாவற்றையும் போயிடுச்சோம்னாக்க அப்ப அதுக்கப்புறமா நமக்கு பலன் வரப்போறது இதுதானே வரப்போறது. ஆகையால இந்த இடத்துல சொல்லச்சு எல்லா விதமான பாப்பத்துக்கும் போக்கடிப்பதாக இருக்கிற அந்த நூபுரகங்கையினுடைய தீர்த்தமானது நமக்கு சர்வ பலனையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குன்னு. எல்லா பலனுக்கும் பிரதிபந்தகமா இருக்கிற தடங்கள் போயிடுச்சுன்னாக்கா, பாப்பம் போயிடுச்சுன்னா தானா எல்லாம் வந்துட போறது. அதான் இந்த இடத்துல சொல்ற, எத்திர சுந்தர எத்திர சுப்ரதிதனூபுராபகா தீர்த்தமர்த்தித பலப்பிரதம் விதுஹு. இது வரைச்சு இதுல ஒரு சில விசேஷங்கள்லாம் நாம சொல்ல வேண்டி இருந்துருக்கு. இந்த நூபுர கங்கைக்கு வரைச்சு எம்பெருமான், அதாவது பெருமாளுடைய திருவடியினுடைய சாட்சாத் சம்பந்தம், சிவபெருமானுடைய திருமுடி சம்பந்தம், ஜடாஸ்பர்சம் இல்லாததான ஒரு விஷயம் ஒண்ணு. இது நேர வந்ததுனால இது திருவடி தீர்த்தமா போயிட்டபடினால சகல பலப்பிரதமாக ஆயிடுத்து. இந்த நூபுர கங்கைக்கு ஒரு பிரசம்சை சொல்லி சொல்ற இந்த இடத்துல. ஏன்னா இந்த நூபுர கங்கையை ஆழ்வார் சொல்லச்சு, சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்களோடும் சீர் சிலம்பாறு பாயும் தென் திருமாலிரும் சோலை. இது பெரியாழ்வார் சொல்ற பாசுரம். இந்த சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்களோடும் சீர் சிலம்பாறு பாயும் தென் திருமாலிரும் சோலைன்னு சொல்றதுனால அங்க தேவதைகள்லாம் சாநித்தியம் இருந்துட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஆண்டாளும் திருமங்கையாழ்வார் இவெல்லாம் இந்த பிரபந்தங்கள்ல வரச்சே விசேஷமாக இந்த நூபுர கங்கைய பிரசம்சை பண்ணிருக்கான். சந்தடு காரகிலும் சுமந்து தடங்கள் பொருது வந்தெழியும் சிலம்பாருடை மாலிரும் சோலை. அந்த சிலம்பாருடை மாலிரும் சோலைன்னு ஆண்டாளு வந்து மங்களாசாசனம் பண்ற அந்த திருமாலிரும் சோலைக்கு ஏற்றம் அந்த சிலம்பாறு தான் நூபுர கங்கை தான்னு. சிலம்பாருடைய திருமாலிரும் சோலை நின்ன இதுவும் திருமங்கை ஆழ்வாருடைய மங்களாசாசனம். எப்படி ஆழ்வார்கள் எல்லாரும் மங்களாசாசனம் பண்ணச்சே அந்த திருமாலிரும் சோலை மலையோட மாத்திரமில்லை, அந்த மலைக்கு ஏற்றம் அந்த சிலம்பாறு என்பதாக அந்த நூபுர கங்கையினால அது சர்வவிதமான ஏற்றத்தையும் உடையதாக இருக்குன்னு சொல்லி சொல்றார். இது அற்புதமான ஒரு விஷயம். ததாக்கிரமண காலே து பிரம்மணா டாளிதம் பதம் திரிவிக்ரம பதாஸ்லிஷ்ட மணி நூபுர பூரிதம் ஜலம் தச்சோதனாத் அப்ராத் கிரிமூர்த்னி சமாபதத்தே என்பதாக அந்த இடத்துல திருமாலிரும் சோழ மலையை பற்றி சொல்லி சொல்ற. இப்படி புராண வச்சனங்கள்லாம் சொல்லியிருக்கிறதுனால அற்புதமான அந்த திருமாலிரும் சோழ மலையில எழுந்தருள் இருந்துருக்கிற எம்பெருமான நான் மங்களாசாசனம் பண்றேன். அந்த மலையில எழுந்தருள் இருக்கிற எம்பெருமான நாங்க எல்லாரும் ஆசிரயிக்கிறோம், நாங்கள் சேவிக்கிறோம்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லி சொல்ற. இந்த சன்னிவேசத்துல ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. இதுல திருவாய்மொழியில மூன்றாம் பத்து முடிச்சோதியாய் உனது முகச்சோதி அலர்ந்ததுவோ என்று சொல்லச்சே அந்த எம்பெருமான மங்களாசாசனம் பண்ற ஆழ்வார். அதுக்கு முன்ன கிளர்லி எளிமை பாசுரத்துல வரச்சே இந்த 10 பாசுரங்கள்னால திருமாலின் சொல்ற மலையை பாசுரம் பண்ண சூதன்னு கிளவும் சோதம் செய்து வேதமும் விருத்தான் விரும்பிய கோயில் மாதுரு மயில் சோர் மாலிரும் சோலை என்றெல்லாம் அந்த பெருமாள் எழுந்துள்ள இருக்கிற திருமாலிரும் சோலையே என்னுடைய ஏற்றத்தை சொல்லி சொல்றார். திவ்யமங்கள விக்கிரகத்துக்கு இந்த முதல் பத்துல நிறைய இடங்கள்ல திவ்யாத்ம ஸ்வரூபத்தை சொல்றார், விபவாவதாரத்தை சொல்றார், அர்ச்சாமூர்த்தியை சொல்றதுன்றது வரைச்சே இங்க இந்த திருமாலிரும் சோலையை சொல்லிட்டு முடிச்சோதி ஆய் பாசுரத்துல தான் அந்த அர்ச்சாமூர்த்தியினுடைய பரிபூர்ண அனுபவம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவார். அந்த மூணாம் பத்துல வரைச்சே முடிச்சோதியாய் உனது முகச்சோதி அலர்ந்ததுவோன்றது இந்த தசகம் முழுக்கவே அந்த திருமாலிரும் சோலையில எழுந்தருள் இருக்கிற சுந்தரபாகு விஷயமான தசகம் என்பதாக பெரியோர்கள்லாம் அனுசந்தானம் பண்ற வழக்கம் உண்டு. இந்த திருமாலிரும் சோலையில எழுந்தருள் இருக்கிற இந்த எம்பெருமான் சுந்தரபாகு, இந்த சுந்தரராஜ பெருமாள் ஐப்பசி மாதம் சுக்லபட்ச துவாதசி அன்னைக்கு அங்கேருந்து மலைக்கு எழுந்துருவார். இது மலையினுடைய தாழ்வரையில தான் இருக்கு கோவில். அதுக்கு மேல மலை இருந்துருக்கு, எல்லா பக்கத்துலயும் மலை சூழ்ந்திருக்கு, அது நடுவுல கோவில் இருக்கு. இது சோலை மாதிரி இருந்து அது நடுவுல இருந்துருக்கு. இதுக்கு மலை மேல போகணும். அந்த மலையில போனோம்னா அந்த இடத்துல ஒரு நூபுர கங்கைன்றது கொட்டும். இந்த நூபுர கங்கையில நம்ம நேரம் பார்க்க முடியாது. ஒரு இடத்துல பார்த்தோம்னாக்கா ஒரு பெரிய ஒரு தாரை அப்படியே தட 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 தடன்னு ஜலம் கொட்டும். அது பெரிய ஒரு 10 வாட்ஸ் இதுக்கு வரைச்சு 5 ஹார்ஸ் பவர் பம்ப் செட்டு இறைச்சாக்கா எப்படி அந்த ஜலம் வந்து அப்படியே அப்படியே தார தார அப்படியே பீரிச்சு அடிக்குமோ, அந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு கொட்டும், அப்படியே கொட்டும். அது கொட்டித்துனாக்கா அது கீழே ஒரு பெரிய தொட்டி இருக்கும். அந்த தொட்டியில விழுந்து அந்த தொட்டியிலேருந்து அந்த ஜலம் மொத்தம் அப்படியே பாஞ்சுட்டு போகும். அது கீழே போகும், அனண்ட போகும். அது இதுதான் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிலம்பாரனுடைய இது. இது சிலம்பாறு இன்னும் மலை மேல எங்கேயோ இருந்துட்டு இருக்கு. அதுல இருந்து அது வர்றது. நாம பார்க்கக்கூடிய இடம் இந்த இடமா தான் இருக்கும். அந்த இடத்துல அன்னைக்கு பெருமாள் ஐப்பசி மாசம் சுக்லபட்ச துவாதசி அன்னைக்கு அழகர் எழுந்தருளுவேர். அங்க அந்த மலையில அந்த நூபுர கங்கை விழற இடத்துல எழுந்தருளுவேர். அப்படியே அந்த அந்த கங்கை, அந்த நூபுர கங்கை விழறத அது பெருமாள் திருமேனிலேயே இது அருவியில போய் நாமெல்லாம் சில பேர்லாம் குளிக்கிறாள், அந்த மாதிரி இது ஆச்சரியமான ஒரு அழகு. அங்க பெருமாளுக்கு ஒரு திருமஞ்சனம் நடக்கும், அற்புதமான திருமஞ்சனம். அது என்ன உபச்சாரங்களும் அதுவும் அதை சேவிக்கிறதுக்கு காண கண்ணாயிரம் போகணும். அந்த எம்பெருமானை சேவிச்சோன்னா அப்படியே அந்த முடிச்சோதையாய் உனது முகச்சோதை அலர்ந்ததுவோன்னு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணது மொத்தமே நம்ம மனசுல வந்து அந்த நிறைய திருவாபரணங்கள், அந்த திருமஞ்சனம் ஆன பிற்பாடு அந்த திருவாபரணம் சாத்திண்டு அங்க எழுந்தருளுவே. அந்த எழுந்தருள் பாங்கு இருக்க அது அற்புதமாக ரொம்ப நல்லா இருந்துட்டு இருக்கும். அது எல்லாத்துக்கும் ஏற்றம் என்ன அப்படின்னா அந்த தீர்த்தத்தினுடைய ஏற்றம், அந்த தீர்த்தத்துல பெருமாளுடைய ஒரு சம்பந்தம் ஏற்படுறது. அங்க வேணா திருவடி சம்பந்தம் மாத்திரம் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம், இங்க பெருமாளுடைய அழகருடைய திருமேனி சம்பந்தம் முழுசும் இருக்கு. இதுக்கு மேல நமக்கு ஓணும் வந்தது என்ன ஓணும் நமக்கு? அந்த சிலம்பாறு என்று சொல்லக்கூடிய அந்த நூபுரகுங்க நமக்கு நம்மளுடைய சர்வ பாப்பங்களையும் போக்கடிச்சு நமக்கு சகல சிரேயத்தையும் கொடுக்கக்கூடியது என்று சொன்னாக்க அதுல ஒன்றும் தப்பே கிடையாது. அந்த சிலம்பாறுனால அந்த திருமாலிரும் சோலைக்கு ஏற்றம், திருமால் எழுந்தருள் இருக்கிறதுனால, பெருமாள் எழுந்தருள் இருக்கிறதுனால அந்த திருமாலிரும் சோலைக்கு ஏற்றம் எவ்வளவு ஏற்றம் நம்ம சொல்றோமோ அவ்வளவு ஏற்றம் அந்த சிலம்பாறு எழுந்தருள் இருக்கிறதுனால அதுக்கு ஏற்றம்னு அதை வச்சு இந்த இடத்துல மங்களாசாசனம் பண்ற. சொல்லுவா, திருக்குடந்தை ஆண்டவன் அச்சாமூர்த்தியில அச்சாயனுடைய அழகுல ஈடுபட்டவர். அவர் ரொம்ப ரொம்ப அந்த திவ்ய பிரபந்தங்கள், ஆழ்வார் பிரபந்தங்களுடைய அனுசந்தானமும் அவருக்கு ரொம்ப இதுவா இருந்ததுனால அர்த்தானுசந்தானத்தோட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரகாரமான அனுசந்தானம். அப்படியே திருத்தப்பனார் மாதிரி இருந்திருக்கெல்லாம் வேதபாராயணம் பண்ணிட்டு போனாக்க அந்த வெறும் வேதபாராயணத்தை சொல்ல மாட்டான், அர்த்தானுசந்தானத்தோட வேதபாராயணம் பண்ணிட்டு போவா. எங்கேனா பாராயணம் நிக்கிறதா இருந்தா கூட, அந்த முடிக்கிறதா இருந்தா கூட இப்படி முடிக்கணும் அப்படி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்த்தானுசந்தானம் பண்ணிட்டு பண்றவா. அந்த மாதிரி திவ்ய பிரபந்தம் சேவிக்க செய்யும் அந்த திவ்ய பிரபந்தத்தை அர்த்தானுசந்தானத்தோட பண்ணிட்டு போறவ.
ஒரு சமயம் அங்க மதுரை அவர் நடந்துதான் எழுந்தருள் இருந்தார், மதுரை பக்கம் எழுந்தருள் நேரம். அப்ப இதுக்காகவே ஐப்பசி மாசம் சுக்லபட்ச துவாதசிக்காக இருந்து அங்க திருமாலிரும் சொல்ல மலைக்கு பெருமாள் எழுந்தருளிச்சே கூடவே தானும் அவர் எழுந்தருளி அந்த மலையில அந்த திருமஞ்சனம் கண்டருளுற ஒரு பாங்கு. அதுக்கான பிற்பாடு மலையிலேருந்து இந்த திருமஞ்சனம் பெருமாள் நிறைய திவ்யாபரணங்களோட சாத்தின்ற முடிச்சோதியாய் உனது முகச்சோதி அலர்ந்ததுவோன்னு அந்த நம்மாழ்வார் சாதிச்சது. அப்படியே இந்த அழகரை பார்த்துதான் சாதிச்சிருக்கிறதுன்றது அன்வர்த்தமாக இருந்துருக்குன்னு தாய் பேர்னு சொல்லுவார். அந்த மாதிரி அந்த ஒரு நூபுர கங்கைக்கு ஏற்றம், அந்த நூபுர கங்கையோட மாத்திரமில்லை, அந்த நூபுர கங்கையை ஆசிரியிச்சிருக்கிற அந்த திருமாலிரும் சோலை, அதாவது அதை ஆசிரியிச்சிருக்கிற திருமாலிரும் சோலை, அங்க எழுந்துள்ள இருக்கிற எம்பெருமான், இது எல்லாம் சேர்ந்துட்டோம்னாக்க நமக்கு என்னதான் கிடைக்காது. அந்த எம்பெருமான் சேவிச்சா எல்லா பல சித்தியும் நமக்கு ஏற்படும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைன்னு இந்த ஸ்லோகம் மூலமாக நமக்கு ஆழ்வான் தெரிவிக்கிறார். சுந்தராயுத புஜம் பஜாமஹே விருட்ஷண்டமயமத்ரிமாஸ்திதம் யத்ர சுப்ரதிதனோ புராபகா தீர்த்தமர்த்தித அர்த்தித பலப்பிரதம் விதுஹு. இப்படிப்பட்ட எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தம் பெற்ற அந்த நூபுரகங்கையினுடைய அந்த தீர்த்தம் அது ஒரு புரோக்ஷணமான பண்ணிக்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த உபன்யாசத்தை நிறைவு செய்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.